jeyamravi திரிந்து விடுவார் என்ற நம்பிக்கை அந்த பிள்ளைகளுக்கு உள்ளது. அந்த நம்பிக்கை வீண் போகாமல் jeyamravi நடந்து கொண்டால் ரசிகர்கள் அவரை அங்கீகரிப்பார்கள், இல்லாவிட்டால் ரசிகர்கள் புறக்கணிப்பார்கள் என்று மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் தெரிவித்துள்ளார். அத்துடன் தயாரிப்பாளர் சுஜாதா விஜயகுமாருக்கும் சப்போர்ட் செய்து பல்வேறு விஷயங்களை பேட்டி ஒன்றில் பகிர்ந்து கொண்டுள்ளார். இதுகுறித்து அவர் கூறும்போது, jeyamravi என்றாலே ஆர்த்தியுடன் அவரது இரண்டு குழந்தைகளும் தான் நம் அனைவருக்கும் நினைவுக்கு வருகிறார். ஆனால் இப்போது ஜெயம் ரவியை வெறுக்கிறார்கள். ஆர்த்தியுடன் வாழும்போதே கெனிசாவுடன் கோவாவில் தொடர்பில் இருக்கிறார் என்பது ரசிகர்கள் வரை தெரிந்துவிட்டது. சோசியல் மீடியாவில் எதிர்ப்பை அனைவரும் பதிவு செய்து வருகிறார்கள். உடனே ஜெயம் ரவியை மாற்றி ravimohan என்று மாற்றிக்கொண்டார். பெயரை மாற்ற வேண்டிய அவசியமில்லையே. மருமகனை வைத்து மூன்று படங்கள் எடுத்தார்கள் ஆர்த்தி வீட்டினர். படம் எடுத்து நூறு கோடி நஷ்டமும் ஆனார்கள். மறுபடியும் தன்னை வைத்து தொடர்ந்து படம் எடுக்குமாறு jeyamravi அழுத்தம் தந்து கொண்டிருக்கிறார். ஐஸ்வர்யா தனுஷ் பிரிவுக்கு காரணமே அதுதான். சுஜாதா விஜயகுமார் என்ன நினைக்கிறாரோ அதைத்தான் அன்று லதா ரஜினிகாந்தும் நினைத்தார். தனுஷை பொறுத்தவரை தனக்கு புது படங்கள் ரிலீஸ் ஆகிக்கொண்டே இருக்க வேண்டும். பணத்தை பற்றியோ கடனை பற்றியோ படம் ஓடுதோ இல்லையோ அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. கடன்காரர்கள் எல்லாம் ரஜினி வீட்டுக்கு போனார்கள். இப்படி ஒரு நிலைமை தனக்கு வந்துவிடக் கூடாது என்பதையே சுஜாதா விஜயகுமார் நினைக்கிறார். jeyamravi குடும்பம் அவரை விட்டு முழுமையாக விலகிவிட்டதால் தன்னுடைய குடும்பத்து பிள்ளையாகவே மருமகனை மகனாக சுஜாதா பார்த்து வந்தார். மாஸ் ஹீரோ என்ற இமேஜை ஜெயம் ரவிக்கு பில்டப் செய்ததே சுஜாதா விஜயகுமார் தான். ஆனால் அதற்கு மேல் அவர் ரிஸ்க் எடுக்க விரும்பவில்லை. கல்பனா ஹவுஸ் என்பது சாந்தோமில் புகழ்பெற்ற குடும்பம். ஆனால் அந்த குடும்பத்துடன் சம்பந்தம் வைத்த jeyamravi நல்ல மருமகனாக, மனைவிக்கு நல்ல கணவனாக, குழந்தைகளுக்கு நல்ல அப்பாவாக இருந்திருக்கலாம். ஆனால் நல்லவனைப் போல நடித்து விட்டார். கெனிசாவுடன் டூயட் பாடி கொண்டிருப்பதை ஊரே பார்க்குது. அவரது பிள்ளைகளின் மனநிலை எப்படி இருக்கும்? அப்பாவை எப்படி ரோல் மாடலாக எடுத்துக்கொள்வார்கள்? ஜெயம் ரவியின் பெற்றோருக்கும் கவலை வந்துவிட்டது. எடிட்டர் மோகனுக்கு ஒரு நல்ல மரியாதை சினிமா துறையில் உள்ளது. ஒரு டான்சரோடு சுற்றி கொண்டிருந்தால் குடும்ப மானம் போகாதா? கோவாவில் பத்து கோடி ரூபாய்க்கு கெனிசாவுக்கு வீடு வாங்கி தந்திருக்கிறார். ஒரு கோடி ரூபாய்க்கு கெனிசாவுக்கு ஆல்பம் போட்டு தந்திருக்கிறார். இதற்கெல்லாம் காசு ஆர்த்தி குடும்பத்தினருடையதுதான். ஜெயம் ரவிக்காக ஈசிஆரில் சுஜாதா விஜயகுமார் தரப்பில் வீடு வாங்கி தந்திருக்கிறார்கள். jeyamravi ஆர்த்தி பெயரில் சொத்துக்களை வாங்கி தந்திருக்கிறார்கள். அதில் சென்னை தேனாம்பேட்டையில் arthiravi பெயரில் உள்ள ஆபீஸுக்கு கெனிசாவை அழைத்து கொண்டு போய் உட்கார வைத்துள்ளார். கெனிசாவுக்கு அங்கு என்ன வேலை? kenisha பெங்களூரில் ஒரு சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்டில் பேயிங் கெஸ்டாக குடியிருந்துள்ளார். அந்த வீட்டு ஓனருக்கும் கெனிசாவுக்கும் தொடர்பு ஏற்பட்டு அந்த ஓனர் குடும்பத்தில் தகராறு வெடித்திருக்கிறது. உடனே அந்த வீட்டு பெண் இருபது பேருடன் வந்து கெனிசாவை அங்கிருந்து அடித்து விரட்டியிருக்கிறார்கள். இப்படி பல சம்பவங்கள் உள்ளன. இந்த நேரத்தில் jeyamravi கோவாவில் சிக்கிவிட்டார். கெனிசாவுடன் இப்படி பல இடங்களுக்கு செல்வதே ஆர்த்தியையும் குழந்தைகளையும் வெறுப்பேற்றுவதற்காகத்தான். அம்மா ஸ்தானத்தில் வேறு பெண்ணை அந்த குழந்தைகளுக்கு பார்க்க முடியுமா? jeyamravi திருந்து விடுவார் என்ற நம்பிக்கை அந்த பிள்ளைகளுக்கு உள்ளது. அந்த நம்பிக்கை வீண் போகாமல் jeyamravi நடந்து கொண்டால் ரசிகர்கள் அவரை அங்கீகரிப்பார்கள், இல்லாவிட்டால் ரசிகர்கள் புறக்கணிப்பார்கள் என்று தெரிவித்துள்ளார். இது தற்போது வைரலாகி வருகிறது.